ஓம் கணானாம் த்வா கணபதிஹும் ஹவாமஹே கவிம் கவீனாமுபமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆனஸ்ருண்வன்னோதிபிः சேதசாதனம். ஓம் ஸ்ரீம் முக்தா குந்தேந்து கௌரீம் மணிமயமகுடாம் ரத்னதாடங்கயுக்தாம் அக்ஷஸ்ருகே புஷ்பஹஸ்தாமபயவரகராம் சந்திரசூடாம் த்ரிநேத்ராம் நானா நானாலங்காரயுக்தாம் சுரமகுடமணித்யோதித ஸ்வர்ணபீட்டாம் சானந்தாம் சுப்ரசன்னாம் த்ரிபுவனஜனனீம் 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 சேதசா சிந்தயாமி. போன தடவை நம்ம வந்து லக்ஷ்மணாக்ரஜ பூஜிதாயை நமஹ, அதாவது லக்ஷ்மணருடைய சகோதரர், அதாவது ராமரால் பூஜிக்கப்பட்டவள் அந்த அம்பிகை அப்படிங்கிற அந்த நாமத்தை பார்த்துட்டு இருந்தோம். அதுல வந்து நம்ம சில எடுத்துக்காட்டுகளும் நம்ம கொடுத்துட்டு இருந்தோம். யோகா வாசிஷ்ட சார சங்கிரகம் அப்படிங்கிற அந்த கிரந்தத்துல இந்த ராமரனுடைய பெருமையை சொல்றேன். ஏன்னா ராமரால் வழிபட்ட படப்பட்டவள் அம்பிகை அப்படின்னா, அப்ப ராமரனுடைய பெருமையை நம்ம சொல்றப்பவே அதிலிருந்தே நம்முடைய அம்பிகையினுடைய பெருமை வந்து தொடர்ச்சியாக வரும் இல்லையா? ஒருத்தர் வந்து இன்னொருத்தரை போய் சந்திக்கிறா அப்படின்னா சந்திக்கப்படுபவனுடைய ஒரு பெருமை எப்ப நமக்கு தெரியும்? சந்திக்கிறவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஓ அவர் இவரை சந்திக்கிறாரா, அப்போ இவர் அவரை வழிபடுறாரா, அப்போ அம்பிகை எந்த அளவுக்கு உயர்ந்தவள் மேன்மையானவள்ங்கிறத இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கிறோம். யோகா வாசிஷ்ட சார சங்கிரகத்துல என்ன சொல்றான்னா, வால்மீகி வாச்சா ஜீவன் முக்தி பதம் பிராப்தோ யதா ராமோ மகாமனாஹ தத்தே அகம் ஸ்ருணு வக்ஷ்யாமி ஜராமரண சாந்தயே.
இதுக்கு என்ன அர்த்தம் சொல்றான்னா, மிகவும் உயரிய மனம் பண்புகள் கொண்ட ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி அவர் நம்மளுடைய கிருஷ்ண பரமாத்மா இல்ல மகாவிஷ்ணுடைய அவதாரம். ஆனா அவர் எப்படி வந்தார்? மனிதராக வாழும் காலத்திலேயே பந்தங்களிலிருந்து விடுபட்ட நிலையை அடைந்திருந்தவர். மனிதர்னாலே பந்தம் ஜாஸ்தி இருக்கும். ஆனா ராமச்சந்திரமூர்த்தி எப்படி இருந்தார்? மனிதராக வாழும் காலத்திலேயே அனைத்து பந்தங்களிலும் விடுபட்ட நிலையை அடைந்திருந்தார். இதுக்கு எப்படி சொல்றா அப்படின்னா, வால்மீகி நாரதரிடம், நாரத மகரிஷியிடம் ஒரு முறை என்ன கேட்கிறார்னா, யாராவது இந்த உலகில் மானிடராய் வாழும் பொழுது அனைத்து நற்பண்புகளையும் கொண்டவராக இருந்துள்ளனரோ அப்படின்னு கேட்கிறார் வால்மீகி நாரதர்கிட்ட. என கேட்க நாரதர் என்ன சொல்றாருன்னா, அது மிக மிக அரிது. ஆயின் தசரத புத்திரன் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி அவ்வாறே நற்பண்புகளின் இருப்பிடமாகவே இருந்தார் என நாரதர் வால்மீகிக்கு பதில் கூற, பின் வால்மீகி ராமரினுடைய பண்புகளை விவரிப்பதாக இந்த யோகா வாசிஷ்ட சார சங்கிரகம்னு ஒரு நூல் சொன்னேனே, அந்த கிரந்தம் அமைந்துள்ளது. அந்த ராமரே, அந்த ராமச்சந்திர மூர்த்தியே நம்முடைய அன்னை தேவியை பக்தியுடன் பூஜித்து வந்துள்ளார். அதுதான் நாமம், லக்ஷ்மணாகிரஜ பூஜிதாயை நமக. பூஜித்து வந்துள்ளார் என்பது மேலே சொன்ன ஸ்லோகத்தினுடைய கருத்து. என்ன கருத்து? ஜீவன் முக்தி பதம் பிராப்தோ யதா ராமோ மகாமனாக தத்தே அகம் ஸ்ருணு வக்ஷ்யாமி ஜரா மரண சாந்தயே. ஸ்ரீ ஷியாமளா நவரத்ன மாலிகாலையும் அம்பிகையினுடைய ஒரு போற்றி புகழ்தலாக எப்படி வருது அப்படின்னா, மணிபங்கமேச்ச காங்கீம் மாதங்கீம் நௌமி சித்த மாதங்கீம் யௌவனவனசாரங்கீம் சங்கீத அம்போருகானுபவ பிருங்கீம் மேச்சகம் அசேச்சனகம் மித்யாதிருஷ்டாந்த மத்யபாகம் தே மாதஸ்தவ ஸ்வரூபம் சங்கீத சௌரபம் மன்யே அப்படின்னு அம்பிகை வந்து போற்றி புகழ்வதாக நம்மளுடைய சியாமளா நவரத்ன மாலிகா ஸ்தோத்திரத்திலையும் இருக்கு. இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஸோ அப்படிப்பட்ட அம்பிகை வந்து நமக்கு வந்து ஒன்றும் அருள் பண்ண மாட்டேங்கிறாளே, நாமும் பக்தி பரு செலுத்திட்டு தானே இருக்கோம் அப்படிங்கிற டவுட் நமக்கு அப்பப்ப வந்து வந்து போகும். அப்ப இன்னும் நம்ம பக்தி கூட்டணுமா, இல்லை நம்ம செய்யறது சரியில்லையா அப்படின்னு. அதுக்கு தான் நம்ம சொல்லுவோம், ஒரு நம்மளுடைய லௌகீக எக்ஸாம்பிள் சொன்னா புரியும். இப்போ நம்ம ஒரு பேங்குக்கு போறோம், பேங்க்ல போய் ஒரு பத்து லட்சம் ரூபாய் லோன் கேட்கிறோம்னு வச்சுக்கோங்க. கேட்ட அத்தனை பேருக்கும் லோன் கிடைக்குமா? கிடைக்காது. அப்போ நம்மளுடைய பாஸ்ட் ரெக்கார்ட்ஸை பார்ப்போம். அதுக்கு வந்து சிபில் ஸ்கோர்னு சொல்லுவா. அந்த பேங்கிங் லோன் ஒருத்தருக்கு கொடுக்கணும்னா அந்த சிபில் ஸ்கோர் வந்து எழுநூத்தி ஐம்பதுக்கு மேல இருக்கணும். அப்போ அந்த சிபில் ஸ்கோருங்கிறது என்னது? இதுக்கு முன்னால் இவன் கடன் வாங்கியிருக்கானா, கடன் வாங்கி கட்டாம இருந்திருக்கானா, இவன் வந்து வேற ஏதாவது கிரெடிட் கார்டில் ஏதாவது பண்ணியிருக்கானா, இதெல்லாம் வந்து நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு டிரான்சாக்ஷனும் அந்த சிபில் ஸ்கோர்ல வந்து பிரதிபலிக்கும். அதுபோல நம்முடைய பூர்வ ஜென்ம வாசனை நமக்கு இருந்துட்டே இருக்கும். என்னெல்லாமோ பாவ புண்ணியங்கள் பண்ணி அதனுடைய பலனாக பிராரப்த கர்மம் வந்து நம்ம அப்படியே வரோம், இந்த இடத்துல இந்த ஜென்மம் எடுத்திருக்கோம். இப்பதான் நம்ம வந்து பக்தி பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ அம்பிகையினுடைய புகழ் எப்படிப்பட்டது? அவள் ஸ்ரீபதாம்புஜாயை நமகா, ஐயங்கவீன ஹிருதயாயை நமகா, இதெல்லாம் நம்ம படிக்கிறோம். அப்போ அவள் நம்ம கிட்ட இறங்கி வரணும், இல்லை நாம் அவளுடைய பதங்களை போய் சேரணும் அப்படின்னா நம்முடைய முயற்சி கொஞ்சம் கூட கடுமையாக இருக்கணும். நம்ம வந்து இன்னும் வந்து அம்பிகைக்கு பிரியமானவராக மாற வேண்டும். ஏன்னா அவ க்ஷிப்ர பிரசாதினி. அந்த க்ஷிப்ர பிரசாதினி உடனே வரக்கூடியவளை நாம எப்படி வந்து திருப்திப்படுத்த வேண்டும் நம்முடைய அன்றாட வாழ்வினுடைய செய்கையினால். ஏன்னா நம்ம எத்தனை பாவம் பண்ணியிருக்கோம், எத்தனை புண்ணியம் பண்ணியிருக்கோம், இதெல்லாம் நமக்கு அந்த ரெக்கார்ட்ஸ் நமக்கு தெரியாது. ஸோ அதனுடைய ஒரு பிரதிபலிப்பாகவும் இப்போ நாம செய்யக்கூடிய ஒரு முயற்சியினாலையும் அம்பிகையினுடைய பாதங்களை அடைவதற்கு நம்முடைய ஒரே நோக்கமாகவும் இருப்பதால் அம்பிகை கட்டாயம் நமக்கு வந்து செய்வாள். ஆனா என்ன, நாம அந்த அளவுக்கு நம்மளுடைய எலிஜிபிலிட்டியை நம்ம கூட்டிக்கணும். எப்படி பேங்க்ல ஒருவேளை சிபில் ஸ்கோர் கம்மியா இருந்தாலும் அந்த சிபில் ஸ்கோரை கூட்டுறதுக்கு என்ன சொல்லுவா, நீங்க இதெல்லாம் பண்ணிட்டு வாங்கோ அதெல்லாம் பண்ணிட்டு வாங்கோன்னு சொல்லி எப்படி அனுப்புறாளோ அதே மாதிரி நாம் இன்னும் செய்ய வேண்டிய கடமைகள் இன்னும் என்ன இருக்கு, இன்னும் எந்தெந்த விதத்திலாம் நாம வந்து ஈடுபட்டா அம்பிகையினுடைய பதம் நமக்கு கட்டாயம் கிடைக்கும். அதுதான் நம்ம முன்னோர்கள் வழிவகுத்து வச்சிருக்காளே, இப்படியெல்லாம் பண்ணினா இறைவனை நீ அடையலாம் அப்படிங்கிற அந்த அந்த வரிசை கிரமத்தில் நாம சென்றும் பொழுது நமக்கு அந்த ஒரு பிராப்தி கிடைக்கும், அம்பிகையினுடைய அருள் கிடைக்கும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அடுத்ததாக இருக்கக்கூடிய நாமம் நூத்தி தொண்ணூத்தி ஒன்னாவது இருக்கக்கூடியது லப்யே தராயை நமஹ. லப்யே தராயை நமக. நல்ல அருமையான தத்துவார்த்தமான ஒரு நாமம் இது. செயல்களால் அடையப்பெறும் பயனை காட்டிலும் வேறானவள். என்ன அப்படின்னு அர்த்தம்? ஒப்புமையாக வேதங்களை கற்றதாலோ நுண் அறிவினாலோ விரிந்த கேள்வியாலோ இந்த ஆத்மாவானது அடையப்படுவதன்று. ஆத்மா ஒன்றையே ஆத்மாவினால் எவன் பிரார்த்திக்கின்றானோ அவனால் மட்டும் அடையப்படுவதாம். கொஞ்சம் டெலிகேட்டா இருக்கும், நம்ம கொஞ்சம் ட்ரை பண்ணிக்கணும். அவனால் மட்டும் அடையப்படுவதாகும். ஆத்மாவினால் மட்டுமே ஆத்மாவை அடைய முடியும். அவனுக்கு அப்போது இந்த ஆத்மா தன்னுடையது என்ற உண்மை ஸ்வரூபத்தை பிரகாசப்படுத்துகிறது. இது வந்து கடோபனிஷத்துல டூ பாயிண்ட் டூ த்ரீ அதுல சொல்லியிருக்கு. ஸோ வேதங்களை கற்றிருக்கேன், எனக்கு நுண்ணறிவு இருக்கு, நான் நிறைய படிச்சிருக்கேன், நிறைய தர்க்க இதெல்லாம் பண்ணியிருக்கேன், அதனால் எனக்கு இறைவன் பக்கத்துல வந்துருவார்னு நினைச்சா அப்படியெல்லாம் வர முடியாது. நூல் அறிவு வேற, இந்த அம்பிகையினுடைய பதங்களை அடைவது என்ற ஒரு செய்கை வேற. அது இதற்கு வழிவகுக்கும். நூல்களை படிப்பதினால் என்ன வழியில நாம செல்லணும் அப்படிங்கிறது நமக்கு வந்து ஒரு வழிகாட்டியா இருக்குமே தவிர, அது படித்ததனால மட்டுமே இந்த அம்பிகையினுடைய அருள் கிடைக்கும் அப்படிங்கிறது கிடையாது. இதுக்கே நமக்கு பாஷ்யமாக என்ன சொல்லியிருக்கான்னா, கர்மானுஷ்டானம் உபாசனை முதலிய முதலியவைகளினால் அடையப்படும் பலன்களிலிருந்தும் முற்றுமே வேறுபட்டவள் அம்மன் நம் அன்னை. அதாவது ஒருவனிடத்தில் இல்லாத ஒரு பலனை பெறுவது போல பராசக்தியை அடைதல் என்பது பொருந்தாது. ஒண்ணு இல்லைன்னா நம்ம வந்து ஏதோ ஒரு வழி பண்ணி அதை அடைய முடியும். ஏனெனில் அவள் நமது அந்தராத்மாவாக எப்பொழுதுமே விளங்கிக் கொண்டு இருக்கிறாள். அவளது இருப்பை நாம் அஜ்ஞானத்தினால் மறந்திருக்கிறோம். ஏன்னா திரோதான கரீஸ்வரின்னு ஒரு நாமம் இருக்கு லலிதா சஹஸ்ரநாமம். திரோதானம் என்கிற திரை நமக்கும் அந்த இறைவனுக்கும் நடுவுல இருக்கு. அஜ்ஞானம், அறியாமை, என்ன வேணா சொல்லலாம். ஒருவள் கழுத்தில் அணிந்திருக்கும் கண்ட சரத்தை, அதாவது ஒரு மாலையை ஊரெங்கும் தேடி பார்த்து கடைசியாக அது தன்னுடைய கழுத்திலேயே இருப்பதாக எப்படி அறிகிறாளோ. ரொம்ப பேர் கழு கண்ணில் கண்ணாடி இருக்கும், கண்ணாடி எல்லா இடத்துலையும் தேடிட்டு கடைசியில ஓ என் கண்ணிலேயே இருக்கா அந்த கண்ணாடி அப்படின்னு சொல்வது வழக்கம் இல்லையா? அதுபோல கழுத்திலே இருக்கக்கூடிய ஒரு மாலை தொலைந்து போனதாக நினைச்சு எல்லா இடத்துலையும் தேடிட்டு ஏதோ ஒரு இப்படி தொட்டு பார்க்குறப்போ ஓ இங்கதான் இருக்கா அப்படின்னு தொட்டு பார்க்குறோம் இல்லையா? அதை போல நம்மிடத்தில் எப்பொழுதும் இருக்கும் அந்த பரதேவதையை ஞானோதயமான பொழுது அறிகிறோம். ஒரு ஸ்டேஜ்ல நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதுவே மோக்ஷம் எனப்படும். அந்த ஞானம் வந்தாச்சுன்னா அதுதான் மோக்ஷம். பராசக்தி நாம் கர்ம உபாசனை முதலியவற்றின் பலன்களை அடைவது போல அடையப்படுகிறாள் என்பது பொருந்தாது. இப்படி செஞ்சா இது கிடைக்கும்னு சொல்லி நம்ம சில பொருள்களை அடையிறோமோ அடையிறோம் இல்லையா? அது மாதிரி இது கிடையாது. மேலும் கர்ம உபாசனை முதலியவற்றின் பலன்கள் நான்கு வகையாக பிரிக்கப்பட்டுள்ளது. அவை உற்பத்தி, சென்று அடைதல், மாறுபாட்டை அடைதல், சம்ஸ்காரம். இந்த நாலு விதமானதை சொல்லியிருக்கான். இவைகளுக்கு உதாரணமாக முறையே வீடு, மக்கள் முதலியன, அது முதல்ல உற்பத்தி. ஸ்வர்க்கம் முதலியன, அது சென்று அடைதல். மூன்றாவது அரிசி அன்னமாதல், மாறுபாட்டை அடைதல். ஸ்நானம் செய்வது, அணிகலன், பூணூல்கள் பூணுதல், எல்லாத்தையும் யாதான் சொல்றோம் நம்ம? சம்ஸ்காரம், டெய்லி பண்ற சம்ஸ்காரம். பராசக்தி என்றும் நிலைத்திருப்பதாலும் அந்தர்யாமியாக எங்கும் இருப்பதாலும் நிர்குண, அம்பாளுக்கு பேரு என்னது? நிர்குணாயை நமக. நிர்குண வடிவ மாதலாலும் சுத்த சைதன்ய மாதலாலும் மேற்கூறிய, இப்ப நாலு சொன்னோமே, அந்த நாலு பலன்களிலிருந்தும் முற்றிலுமே வேற்றுமையாய் வேற்றுமைப்பட்டவளாக, அதான் மாறி இருக்கிறான்னு அர்த்தம். தத் சத்வம் ச ஆத்மா, அதுவே என்றும் நிலைத்திருக்கும் ஆத்மவஸ்து. தத் சத்யம் ச ஆத்மா. அதே மாதிரி நித்யோ நித்யானாம் சேதனச்சேதனானாம் ஏகோ பகூனாம் யோ விததாதி, அழிவற்ற பொருட்களை உடைய நிலைத்திருக்கும் தன்மையாயும் அறிவுடன் கூடிய பொருள்களை உள் அறிவாக, அதான் நுண்ணறிவு, உள்ளறிவாகவும் பற்பலவாய் தோன்றும் வஸ்துக்களை உடைய ஒரே ஆதாரமாகும். அம்பாளுக்கு பேர் என்ன? சர்வ ஆதாராயை நமகான்னு அம்பிகைக்கு நாமம் இருக்கு. எல்லா வஸ்துக்களுடைய ஒரே ஆதாரமாகவும் நம்முடைய கோரிக்கைகளை நிறைவேற்றும் சக்தியாகவும் விளங்கும் வஸ்துவே ஆத்மா. என்ன சொல்ற அதுக்கு? யத் சாட்சாத் அபரோக்ஷாத் பிரம்ம. யத் சாட்சாத் அபரோக்ஷாத் பிரம்ம, நமது அறிவிற்கு நேர்முகமாக விளங்குவதால் அதுவே பிரம்மம். ரெண்டாவது அர்த்தம் என்ன சொல்றான்னா, யாரிடம் இருந்து தர்மம் அர்த்தம் காமம் என்ற மூன்று புருஷார்த்தங்களும் அடையப்படுகின்றனவோ அவளே அந்த பராசக்தி. நாமம் என்ன? லப்யே தராயை நமஹ அப்படின்னு சொல்றோம். சோ நான்கு புருஷார்த்தங்கள்ல முதல் மூன்று புருஷார்த்தங்கள் யார் தராளோ அவள் அந்த அம்பிகை. நான்காவது புருஷார்த்தமாகிய மோக்ஷம் அல்லது வீடு பேருன்னு சொல்றோம் இல்லையா, சாயுஜ்ய பதவி எல்லாம் என்ன பேர் வேணா சொல்லலாம். மோக்ஷம் அல்லது வீடு என்பதாய் அந்த பராசக்தியே விளங்குகிறாள், வேற யாரும் கிடையாது. மற்ற மூன்றையும் பக்தர்களுக்கு அளிக்கிறாள். நான்காவது புருஷோத்தமா புருஷார்த்தமான மோட்சத்தையும் அந்த அம்பிகை தான் நமக்கு தருகிறாள் என்பதுதான் இந்த நாமத்தினுடைய உள்ளர்த்தமாக இருக்கு. பகவத்கீதையில ஏழாவது அத்தியாயத்துல பதினேழாவது ஸ்லோகமாக இருக்கு.
தேஷாம் ஞானி நித்யயுக்த ஏக பக்தி விசிஷ்யதே பிரியோஹி ஞானினஹ அத்யர்த்தம் அகம் ச ச மம பிரியஹ. அர்த்தமா என்ன சொல்றாருன்னா, எப்போதுமே என்னிடமே ஒன்று விட்ட வேற ஒன்றையும் சாராமல் ஏக பக்தி மட்டுமே செய்யும் ஞானியான அந்த பக்தனே தலை சிறந்தவனாக விளங்குகிறார். இது வந்து நம்முடைய பகவத்கீதையில சொன்ன ஒரு கருத்து. ஏனெனில் என்ன காரணம், என்னை தத்துவ ரீதியாக அறிபவனுக்கே நான் இனியவனாக ஆகிறேன், அவனும் அதே போல எனக்கு மிகவும் இனியவனாக ஆகிறான். இது வந்து நம்முடைய பகவத்கீதையில ஏழாவது அத்தியாயத்துல பதினேழாவது ஸ்லோகம். அதனுடைய கண்டினியூவேஷனா இருக்கக்கூடிய பதினெட்டாவது ஸ்லோகம் என்ன சொல்றதுன்னா, உதாராக சர்வ ஏவைத்தே ஞானி துவாத்மைவ மே மதம் ஆஸ்திதஹ சஹி யுக்தாத்மா மாம் ஏவ அனுத்தமாம் கதிம். இதுக்கு என்ன அர்த்தம் சொல்றான்னா, இதெல்லாமே இந்த லப்யேதராய்க்காக வர்றதுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. ஞானியே என் ஸ்வரூபமாகவே விளங்குகிற அந்த ஞானி யாரு? என்னுடைய ஸ்வரூபம் தான் அவன். காரணம், என்னிடம் ஒன்றிய மனமும் புத்தியும் கொண்ட ஞானியான பக்தன் மிகவும் உயர்ந்த கதியாகிய, இருக்கிறதே பெரிய கதி என்னது? இந்த மோட்சம். என்னை மட்டுமே மிக உறுதியாக பற்றி கொண்டு நிற்கிறான். அவனுக்கு வேற சஞ்சலம் எதுவுமே கிடையாது. சஞ்சலம் இல்லாமல் என்னை மட்டுமே பற்றி கொண்டு நிற்கக்கூடிய அந்த பக்தன் தான் தலை சிறந்தவன் என்று கிருஷ்ண பரமாத்மாவே சொல்ற மாதிரி தான் இருக்குல்ல. ஸ்ரீ தேவ்ய அபராத க்ஷமாபன ஸ்தோத்திரத்தை எட்டாவது ஸ்லோகம் என்ன சொல்றான்னா, ந மோக்ஷஸ்யா காங்க்ஷா ந ச விபவ வாஞ்சாபி ச ந மே ந விஜானாபேக்ஷா சசிமுகி சுகேச்சாபி ந புனஹ அதஸ்த்வாம் சம்யாச்சே ஜனனி ஜனனம் யாது மம வை மிருடானி ருத்ராணி சிவ சிவ பவானீதி ஜபதஹ.
அப்படின்னு இந்த ஒரு அழகான ஒரு ஸ்லோகம், ரொம்ப அழகான ஸ்லோகம். இந்த தேவி அபராத க்ஷமாபன ஸ்தோத்திரத்துல ந மோக்ஷஸ்யாகாங்க்ஷா ந ச விபவ வாஞ்சாபி ச நமே ந விஜானாபேக்ஷா சசிமுகி சுகேச்சாபி ந புனஹ அதஸ்த்வாம் சம்யாச்சே ஜனனி ஜனனம் யாது மம வை மிருடானி ருத்ராணி சிவ சிவ பவானீதி ஜபதஹா. இந்த அளவுல இன்னைக்கு நாம முடிச்சுக்கலாம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஷ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரிஹி ஓம்.